சம்பவிக்க போகிறதை அறிவிப்பவன் யார் என்கிற தலைப்பில் 18/11/24 அன்று ராபின் பாஸ்டர் தம்பி நீ பிரசங்கம் பண்ணியிருந்தாய். அதற்கு நீ எடுத்த வசனம் பிரசங்கியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 14வது வசனம் ஆகும்.
நடக்க போகிறது இன்னதென்று மனுஷன் அறியான். தனக்கு பிற்பாடு சம்பவிக்க போகிறதை அவனுக்கு அறிவிப்பவன் யார்? மூடன் மிகுதியாய் பேசுகிறான்.
இந்த வசனம் எடுத்து பிரசங்கம் பண்ணினாயே, இதை கேள். பாவம் செய்கிறவனுக்கு நியாய தீர்ப்பும் நரகமும் பங்கு என்றும், பரிசுத்தமாய் வாழ்கிறவனுக்கு பரலோக ராஜ்யமும் கிடைக்கும் என்று நடக்கப் போகிறதை இன்னதென்று உனக்கு யாரும் அறிவிக்கவில்லையா? பின் எப்படி நீ பிரசங்கம் பண்ண ஊழியத்தில் வந்தாய்? தனக்கு பிற்பாடு சம்பவிக்க போகிறதை குறித்து எனக்கு சாது சி செல்வராஜ் ஐயா அவர்கள் உயிரோடு இருந்தபோது தெளிவாக அறிவித்தார்கள். நான் நம்பவில்லை. மற்றவர்களோடு சேர்ந்து கொன்றேன். குரியன் ஐயாவையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. இப்போது ஜோயல் ஐயா அவர்கள் எனக்கும் உனக்கும் சேர்த்து தான் பிரசங்கம் பண்ணுகிறார்கள். இது உனக்கு காதில் கேட்கவில்லையா? கேட்டாலும் உன் இருதயத்தில் நுழையவில்லை. அதுதான் பிரச்சனை. காரணம், உன்னை போன்றவர்களை மூளை சலவை செய்து வைத்திருக்கிறதே காரணமாகும். இந்த கேள்விகள் உனக்கு அல்ல, உன்னையும் உன்னோடுள்ளவர்களையும் மூளை சலவை செய்தவர்களுக்கே ஆகும். சாலமோன் ஞானி எல்லாம் மாயை மாயை என்று சொல்ல காரணம் என்ன?
என் கண்கள் இச்சித்தவைகளில் ஒன்றையும் நான் அவைகளுக்கு தடை பண்ணவில்லை. என் இருதயத்துக்கு ஒரு சந்தோஷத்தையும் நான் வேண்டாம் என்றும் விலக்கவில்லை.
இப்படி மனம் போன போக்கில் வாழ்ந்து சமாதான கேடு பிடித்ததால் தான் இந்த அவிசுவாச விஷயங்களையும் பேசும் நிலை வந்தது. பைபிளில் இப்படி இப்படி வசனங்கள் இருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணுகிறாயே, எல்லா வசனங்களையும் எடுத்து நீ பிரசங்கம் பண்ணுவாயா? தம்பி, இதே சாலமோன் ஞானிதான் இப்படியும் சொன்னதுண்டே.
கற்பனையை கை கொள்ளுகிறவன் ஒரு தீங்கையும் அறியான். ஞானியின் இருதயம் தன் காலத்தையும் நியாயத்தையும் அறியும்.
தம்பி, இதை நீதானே சொல்லுகிறாய். அப்படியானால் ஒரு சரியான ஆவிக்குரியவனால் தன் காலத்தை அறிந்து உணர்ந்து வாழ முடியும் என்று அல்லவா அர்த்தம்? தம்பி, இந்த வசனத்தை நீ எடுத்து பிரசங்கித்ததால் தான் சாலமோன் ஞானி இப்படியும் சொல்லி இருக்கிறதை கண்டுபிடித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பார்த்தாயா, தேவன் எனக்கு எப்படி எல்லாம் வசனங்களை காண்பிக்கிறார் என்று. மாயை என்று சொன்னவரே இப்படி சொன்னதும் ஆகும். அப்படியானால் உண்மையை புரட்ட உங்களுக்கு தோன்றின வசனங்களை எடுத்து பிரசங்கம் பண்ணுவீர்களா? காலத்தை அறிந்து நடக்காவிட்டால் பிரசங்கியின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொன்னது போல சம்பவிக்கும். தன் காலத்தை மனுஷன் அறியான். மச்சங்கள் கொடிய வலையில் அகப்படுவது போலவும் குருவிகள் கண்ணியில் அகப்படுவது போலவும் மனுபுத்திரர் பொல்லாத காலத்திலே சடுதியில் தங்களுக்கு நேரிடும் ஆபத்தில் அகப்படுவார்கள் என்பது ஆகும். இதன் பொருள் என்னவென்றால், தேவநேசன் ஐயா இருக்கும் போதே சபையில் கிரியைகள் நடக்கும் என்று சொல்லி சொல்லி பெருமை அடித்த ஆவிக்குரியவர்கள் என்று பெயர் பெற்ற நாம் அந்த காலத்தை அறியாததால் பிறகு செல்வராஜ் ஐயாவையும் கொன்றோம், குரியன் ஐயாவையும் கொன்றோம். இந்த குற்றங்களை உணராமல் இருப்பதால் மச்சங்கள் கொடிய வலையில் அகப்பட்டது போலவும் குருவிகள் கண்ணியில் பிடிபடுவது போலவும் பிடிபட்டு எதற்கு என்ன பேசணும் என தெரியாமல் அகப்பட்டு நிற்கிறோம் என்பது ஆகும். இன்னும் தம்பியின் ஜெபம் இது.
സഭയ്ക്കും സ്ഥാനാവധി കൊടുത്തിരിക്കുന്നതായ മഹിമയായ വാഗ്ദത്തങ്ങളെ നിലനിർന്ന് ക്രിയ ചെയ്യണമേ. പരമന്താവേ, നല്ലതാവേ സ്തോത്ര, അഭാവതാവേ സ്തോത്രം. അടിയങ്ങളും അങ്ങയുടെ ക്രിയയ്ക്കും കൃപയ്ക്കും ഏറ്റ പങ്കാളികളായി കാണപ്പെടുവാനും എന്നേരം അങ്ങ് എതിർനോക്കി പിഴയ്ക്കുവാൻ ഏറ്റതായ അനുഭവത്തോട് കാണപ്പെടുവാനും അങ്ങ് ഇരക്കം ചെയ്യണമേ യാചിക്കുന്നു പരന്താവേ.
இப்படி ஜெபம் பண்ணுகிறாயே தம்பி, தேவநேசன் ஐயா இருக்கும் போதே கிரியைகள் நடக்க வேண்டியது. இதையும் நீயும் சொல்வதுதானே. அப்படியானால் செல்வராஜ் ஐயா இருந்த போதும் நடக்கவில்லை, குரியன் ஐயா இருந்த போதும் நடக்கவில்லை. ஜோயல் ஐயா அவர்களும் கிரியைகளை காண விரும்புவதாக கூறுகிறார்கள். அப்படியானால் நீ இந்த காலத்தில் நடப்பதை விரும்பவில்லையா? இனி நீ எந்த காலத்தை எதிர்பார்த்திருக்கிறாய்? இந்த ஒரே ஒரு காரியம் மட்டும் இடைவிடாமல் ஞாபகத்தில் இருந்திருந்தால் நல்ல தெளிந்த புத்தியும் காலத்தை அறிந்து நடக்கும் குணமும் வரும். இதோ இருக்கிறாரே இந்த அடக்கசாமி. செல்வராஜ் ஐயாவுக்கும் குரியன் ஐயாவுக்கும் இன்னும் முக்கியமானவர்களுக்கும் அடக்க ஆராதனை நடத்தி புதைத்தது போல ஜோயல் ஐயாவையும் புதைத்த பிறகு வரும் காலமா நீ எதிர்பார்ப்பது? தேவநேசன் ஐயாவிற்கு யார் அடக்க ஆராதனை நடத்தினது என தெரியாது. இல்லை என்றால் அதையும் சொல்லியிருப்பேன். எப்படியும் இந்த தீர்க்காயுசான அடக்கசாமி இனி எத்தனை பேரை அடக்கம் பண்ண போகிறார் என்று தெரியவில்லை. அது தேவனுக்கு தான் வெளிச்சம். செல்வராஜ் ஐயா குரியன் ஐயா பிரசங்கம் பண்ண விட்ட சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரெண்டு பேரையும் கொன்றது போல இனி ஜோயல் ஐயா சொன்னார், அதனால் கூட்டம் நடத்த வந்தேன் என்று சொல்லி ஜோயல் ஐயாவையும் கொல்ல வேண்டிதான் இப்படி கூட்டம் நடத்த சொன்னவுடன் வருகிறார் இந்த தாஸ் பாஸ்டர். எப்படியும் மலவிலைக்கு தேவ கோபம் பிடித்து விட்டது. தேவநேசன் ஐயா சொன்னது போல மலவிலைக்கு ஐயோதான், இதில் மாற்றமே இல்லை. செல்வராஜ் ஐயா உயிரோடு இருந்த போது நான் சாகவே மாட்டேன் என்று சொன்னதுண்டு. இப்படி சொன்னது உண்மைதானா என்று டேனியல் பாஸ்டரிடமும் இதோ இந்த அடக்கசாமியிடமும் கேட்டுப்பார். பொதுக்கூட்டத்தில் செல்வராஜ் ஐயா சொன்னதுதான். அவர் அப்படி சொன்ன போது செல்வராஜ் ஐயா இறந்தில்லாமல் நான் ரட்சிக்கப்பட முடியாது, எனவே அவர் சாகணும் என நினைத்து கொண்டு கர்த்தருக்கு சித்தமானால் என்று சொல்லி சொல்ல வேண்டும் என்று எழுதினேன். அதனால் தான் இப்படி சொன்னார்கள்.
ஆதலால் ஆண்டவரை சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால், உயிரோடு ஆண்டவர் வைத்தால் செய்வோம் என்று சொல்லுங்கள்.
அன்று நான் இருந்த அதே கொலை வெறியோடு இன்று நீங்கள் யாவரும் இருக்கிறீர்கள் என்று வெட்ட வெளிச்சமாக புரிகிறது. நன்மையை காணும்படி நீடித்த நாட்களை விரும்புவது தேவனுக்கு சித்தம் இல்லையா? தம்பி, உலகத்தை ஜெயிக்கிற விசுவாசம் என்பது என்ன?
கழுகுக்கு சமானமாய் திரும்ப உன் வயது பால வயது போல ஆகிறது என்பதன் அர்த்தம் என்ன? வீடியோ போட ஆரம்பித்த சமயத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறேன், மற்ற சாட்சிகள் 3 பேரை கொன்றது போல ஜோயல் ஐயாவையும் கொல்லாதீர்கள் என்று. இன்னும் இறந்தவர் உயிரோடு வர என காத்திருக்கிற நீங்கள் உயிரோடு இருக்கிறவரை கொல்ல கொடுக்காமல் பாதுகாத்து உங்கள் பரிசுத்தத்தையும் ஜெபத்தின் வல்லமையையும் காண்பிக்க முடியவில்லை. இப்படி இருந்து கொண்டு மோட்சம் மோட்சம் கிட்டும் என நினைப்பு. இப்படித்தான் இருந்த மோட்சத்தை கண்ணாலும் காண மாட்டிய. உங்களுக்கும் உலக மனுஷருக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. உங்களுடைய பாவங்கள் போகவில்லை, அதனால் உங்கள் ஜெபம் மூக்கிற்கு மேல் போகவில்லை என்று அர்த்தம். இரும்பு உலக்கையும் விழுங்கி வைத்துக் கொண்டு சுக்கு கஷாயம் குடித்தால் தீராது தம்பி. முதலில் ஊழியர்களாகிய நீங்கள் ஜோயல் ஐயாவிடம் அறிவிக்க வேண்டிய பாவங்களை அறிவிக்காவிட்டால் உங்கள் யாருக்கும் ஒரு விடுதலை இல்லை என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த ஆதி பெந்தெகோஸ்தே சத்திய சபை என்கிற கர்த்தருடைய சபையின் அடிப்படையான உண்மை ஆகும். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.